சொல்லுங்க.
அனைத்து பகுதி ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கம். செல்வம் என் பேர். நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் பணியாற்றுறேன், மணமேல்குடியில். நாங்களாம் ஒரு வாரமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஏன் கஷ்டப்படுறோம்னா, நம்ம போராட்டத்தை வெற்றி பெறணும், நம்ம வந்து பணி நிரந்தரம் வாங்கணும், இந்த நூற்றி ஐம்பத்தொன்று ஜீவோ வெற்றெடுக்கணும் வென்றெடுக்கணும். அதனால தான் உட்காந்துருக்காங்க ஒரு வாரமாக. கிட்ட ஒம்பது எனக்கு இவ்வளோ இங்கே நான் வந்து அவ்வளோ ஈஸியாக வரோம். நாங்கள் நாங்கள் வந்து கடன் ஒன்று வாங்கி இங்கே வந்துட்டு வந்து இங்கே தங்கியிருக்கிறோம். ரூம் எடுத்து ஏன் தங்கியிருக்கிறோம்? நாங்கள் வந்து எப்படாவது பணி நிரந்தரம் ஆகணும் இந்த வருஷத்தில். இதான் கடைசி வாய்ப்பு. அதனால் உங்களை அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன். எல்லாரும் வந்து கலந்துக்கோங்களுக்கு எல்லாருமே வந்து தயவு செய்து.
அனைத்து க ப- பகுதி நேர ஆசிரியர்களுக்கு வணக்கம். நாங்கள் வந்து ஒரு வாரமாக நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறோம். ஆனால் நாங்களும் பிளைண்டு தான், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கிறோம். சரியா? பணத்தை கூட நம்ம கடனை வாங்கி தான் வந்திருக்கிறோம். யாருக்காக வந்திருக்கிறோம்? நமக்காக வந்திருக்கிறோம், நம்ம ஆசிரியருக்காக வந்திருக்கிறோம். சரியா? நீங்கள் எல்லாரும் வீட்டில் இருக்கிறீங்க, எல்லாம் ஜாலியாக இருக்கிறீங்க. நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறோம், நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். தயவுசெய்து இந்த கூட்டம், இந்த ஆசிரியர் மக்கள் அனைத்து மக்களும் கண்டிப்பாக வரணும். உங்கள் கையெடுத்து கும்பிட்றோம்.